ஏன்னா இந்த வீடு தான் நல்லா பாத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கூட ஆயிட்டு குறையாயிட்டுன்னு சொல்லக்கூடாது.
மாடி வீடாவலாம இருக்கு.
ஆமாண்ணே ஆமா, பொங்கலுக்கு இப்பமே வெள்ளை அடிச்சாதானே நல்லது. அதான் உங்களை கூப்பிட்டேன். எப்போதும் வேற ஆள்கிட்ட தான் அடிப்போம், அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் உங்களை கூப்பிட்டேன். பாத்துக்கோங்க, எவ்வளவு ஆகும்னு நினைக்கீங்க?
இது எப்படியும் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா ஆகுமா. ஃபுல்லா வெள்ளை அடிச்சு வெளிச்சுவரு சுத்துச்சுவரு அப்புறம் வீட்டுக்குள்ள இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா ஆகும்.
என்னது ரெண்டு லட்சம் ரூபாயா? என்ன நான் உங்களை வீடு கெட்ட கூப்பிடல, வெள்ளை அடிக்க தான் கூப்பிட்டேன். அதுக்கு எம்பிட்டு காசு?
ஏம்மா விலைவாசியில எம்புட்டு ஆகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியேன்னு தெரியல எனக்கு. இவ்ளோ பெரிய வீடு வெள்ளை அடிக்கணும்னா அப்புறம் ஆவாதா? வீட்டுக்குள்ள எப்படிமா வெள்ளையா? நீங்க பெயிண்ட்லாம் சொன்னீங்க.
ஆமாண்ணே, ரூமுக்குள்ள மட்டும்தான் பெயிண்ட், வெளியில ஃபுல்லா வெள்ளை அடிச்சா போதும். போன வருஷம் நாங்க ஒரு அறுபதாயிரத்துலயே வெள்ளை அடிச்சிட்டோம். நீங்க என்னடா ஒரேடியா ரெண்டு லட்சம் ரூபாய் கேக்கிய, ஒரு வருஷத்துலயே இவ்வளவு விலை கூடும்.
ஏம்மா சும்மா ஒண்ணு ஒண்ணா கேட்டுட்டு இருக்காதிய. பொங்கல் நேரம் எனக்கு நிறைய இடம் வந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒத்துரவா சொன்னாதான் நான் இங்க புக் பண்ணுவேன், இல்லைன்னா நான் வேற வீடு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். என்ன செய்யணும் சொல்லுங்க. அவ்வளவுதான் ஆகும் ரெண்டு லட்சம் ரூபா. ஒரே ஒரே பேச்சு, இதுக்கு மேல பேசிக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது.
சரின்னு சரின்னு கோவப்படாதீங்கன்னா, அவ வந்தது ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் சொல்லுதேன் போனு போட்டு.
ஆ சரிம்மா சரி, அப்ப நான் வாரேன். ஆனா நீங்க யார்ட்டனாலும் விசாரிச்சுக்கோங்க, நம்மள மாதிரி தரமா வேலை பார்த்து தர முடியாது. விலையும் கம்மி தான். நல்ல உறுதியான சொல்லுங்க, கொஞ்சம் குறைச்சுக்கிடுவோம்.
ஆ சரிண்ணே சரி சரி. என்ன ஒரேடியா தான் இந்த ஆளு இவ்வளோ வேலை சொல்லிட்டு போறாரு? வருஷத்துக்கு ஒருக்க வெள்ளை அடிச்சாதான் வீடு வீடு மாதிரி இருக்கும். என்ன செய்யன்னு தெரியல. நல்ல வெள்ளை அடிச்சாதான் வீட்டு முன்னாடி பொங்க வைக்க நல்லா இருக்கும். இவட்ட கேட்டு பாப்போம். இங்கதான் இருக்கிறோம், நான் ஹாலிலலாம் தேடி பார்த்துட்டு வாரேன்.
எதுக்கு பிள்ளை தேடுனேன்? நான் இந்த பெராசல தான் நின்றுட்டு இருந்தேன். போன் வந்தது, வீட்டுக்குள்ள சிக்னலே இல்ல, அதான் அப்படியே வெளியில போயிட்டு வாரேன். பிள்ளைகள்லாம் எங்க ஒண்ணுத்தையும் ஆளை காணும்.
சின்ன பையன் தூங்குதான், அவ இப்போ வருத நேரம் தான். அந்த பையன் இப்போ வந்துருவான். இன்னும் வீட்டுக்கு வரல ரெண்டும், நீ கொஞ்சம் லேட் ஆகும்னுச்சுவோ.
அடே அப்படியா, சரி சரி. எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டாரியா, தலைவலியா இருக்குப்ல.
ஆரம்பிச்சிட்டாரா இவருக்கு ஆவுனா ஒரு டீ. ஆ சரி சரி கொண்டார, அது கிடக்கட்டும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமே.
என்ன விஷயம் சொல்லு?
பொங்கல் வருதுல.
ஆமா, பொங்கல் வருது, கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் வருது, அது பாட்டுக்கு வரட்டும், உனக்கு என்ன?
வீடு என்னன்னு கிடக்கு பாருங்க, வெள்ளை அடிக்க வேண்டாமா?
போன வருஷம் தானே அடிச்சது, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அடிப்பூட்டி. வருஷம் வருஷம் அடிக்கணும்னா எவன்கிட்ட காசு இருக்கு சொல்லு?
எங்க வெள்ளை அடிச்சு வாசல்ல பொங்க விட்டாதானே நல்லா இருக்கும். நீங்க ஏன் இப்படி சொல்லுவிய?
அதெல்லாம் ஒண்ணு இல்லட்டி, நல்ல வீடெல்லாம் கிளீன் பண்ணிரு. கிளீன் பண்ணிட்டு நல்லா ஒரு தொட தொடச்சிட்டு நல்ல சாமியை கும்பிட்டுட்டு நாலா பக்கம் தீர்த்தத்தை தொளிச்சு விடு. அதெல்லாம் வீடு சூப்பரா ஆயிரும்.
இல்லைங்க.
எப்படி இப்ப வெள்ளை அடிக்கணும்னா ரெண்டு லட்சம் ரூபா ஆகும். எவன்கிட்ட இருக்கு காசு?
இவர் என்ன கரெக்டா சொல்லுதாரு? அப்ப உண்மையதான் அவன் சொல்லியிருக்கான் போலயே. நான் ஒரு ஆளை பார்த்திருக்கேங்க, அவரு நல்லா அடிப்பாராம் கேட்டியலா? அதுவும் இல்லாம இப்ப வேற பிஸியா இருக்காராம். ஆ நம்ம சொன்னோன்னா கன்ஃபார்ம் பண்ணிடுவேங்காரு. அதனால அந்த ஆளை கூப்பிட்டு கொஞ்சம் ரெண்டு லட்ச ரூபாயில கொஞ்சம் குறைச்சு கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவாரு. நம்ம அடிச்சிருவோங்க, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏம்மா உன்ட காசு இருந்தா நீ அடிச்சுக்கோமா, ஏண்டெல்லாம் அஞ்சு பைசா கிடையாது. வந்துட்டா.
ஆமா, இந்த வீட்டை நான் நினைச்சதெல்லாம் எங்க நடக்க? அப்போ ஒரு பத்தாயிரம் கொண்டாரும்.
ஏட்டி என்னத்துக்கு பத்தாயிரம்?
வெள்ளை தான் அடிக்கலன்னு ஆகி போச்சுல்ல. அப்ப பொங்கலுக்கு நாங்க ட்ரெஸ் ஆவது எடுத்து கொடுத்தோம், பத்தாயிரம் கொண்டாங்க. நான் வெள்ளை அடிக்கணும்னா ட்ரெஸ் எல்லாம் வாங்க வேண்டாம், அதுக்கு செலவாகும் இருந்தேன். இப்பதான் வெள்ளை அடிக்க போறது இல்லையா, அப்புறம் பத்தாயிரம் கொண்டாங்க, நாங்க போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம். பொங்கலுக்கு எங்களுக்கு புது ட்ரெஸ் வேணும்.
ஏன் தீபாவளி இப்பதானே வந்துட்டு போச்சு, அதுக்கு ஆள் ஆளுக்கு நாலு ட்ரெஸ் அஞ்சு ட்ரெஸ்ன்னு பிறக்குன்னு எல்லாம். அந்த ட்ரெஸ்ல ஒரு ட்ரெஸ் இப்ப போட வேண்டியதானே.
அதெல்லாம் தீபாவளி அன்னைக்கு ஒண்ணு காலையில மத்தியானம் சாயந்தரம்னு போட்டாச்சு. இப்போதைக்கு புது ட்ரெஸ் இல்ல, காசு மரியாதையே தந்துரும்.
இதுவும் குடுக்கலன்னா சண்டைக்கெல்லாம் வருவா. சரி டி சரி தாரேன், அடுத்த மாசம் தானே, இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு தாரேன். சரி நான் வார வெளியில, எனக்கு அப்ப கொஞ்சம் வேலை இருக்கு.
டீ கேட்டீரு வேண்டாமா அப்போ?
நான் வெளியிலே போய் குடிச்சு குடுதம்பா. இவ இப்ப இருக்க கோபத்துக்கு டீல உப்பு போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவா. வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாமா, நீ போய் வேலையை பாரு போ.
சரி, வீடுதான் வெள்ளை அடிக்கலன்னு ஆகி போச்சு. அப்போ இந்த அண்டா குண்டாலாம் எடுத்து போட்டு கழுவும். கழுவி மேலே தூக்கி வச்சாதான் மனசு நிம்மதியா இருக்கும். வீடை வேற ஒதுங்க வைக்கணும், ஒற்றையெல்லாம் எடுக்கணும். சரி வேலை கிடக்கு, கிச்சனை வேற கழுவி விடணும். இது எவ்வளோ வேலையை முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிரும். வெள்ளை அடிச்சிட்டுனா ஒரேடிய வேலை பார்த்துடலான்னு நினைச்சேன், நடக்க மாட்டேன்னு ஆயிப்போச்சே. ஏமா ஏட்டி வா, வந்துட்டியா? அப்போ மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு அம்மா பால் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, காபி போட்டு தரேன். அந்த வடச்சட்டியில முறுக்கு இருக்கு பாரு, அதை எடுத்து தின்னு. உன் தம்பி எங்க டீ?
அந்த எருமை என்னைக்குமா என் கூட வந்தது? ஏன்ட கேட்க வருவா பின்னாடி. நாலு தெரு எக்ஸ்ட்ரா சுத்திட்டு வந்தாதான் அவனுக்கு வீட்டுக்கு வர முடியும்.
சரிடி போ, அப்ப நீ போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வா.
ஏமா அது இருக்கட்டும், இன்னொரு விஷயம் உன்ட்ட கேட்கணும்.
என்ன சொல்லு?
ஏமா கிறிஸ்மஸ்லாம் வருதுலாமா, நம்மளும் அந்த மாதிரி கொண்டாடுவோமாமா?
ஏப்ல எனக்கும் ஆசைதான், எனக்கும் சின்ன வயசுல இருந்தே இப்படிலாம் கொண்டாடணும்னு ஆசைதான். கேட்டியா?
ஏவா அப்ப கொண்டாடுமா ப்ளீஸ்மா.
உங்க ஆச்சிக்காரி பார்த்தானா கொத்து கொத்துன்னு வந்துருவா, அது வேற. அவ நிலையில நிக்க முடியாது. பேசாம இருட்டி நீ.
அப்ப நான் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன். அப்போ
எந்த ஃப்ரெண்டு டி?
நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவாளாமா நான்சி, அவ வீட்டுக்கு தான்.
அப்படியா? அந்த பிள்ளை நல்லா பேசுமே. சரி அப்ப சரி. ஆனா அவ வீடு கொஞ்சம் தள்ளிலாம் இருக்குன்னு சொல்லுச்சு.
ஆமாமா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா.
அப்படியா?
ஒரு நாள் நைட் இருந்துட்டு அடுத்த நாள் வந்துருவேன்.
என்னது நைட்டா? பகல்ல எம்பிட்டு நேரம்னாலும் போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு, நைட்டெல்லாம் தங்க முடியாதுமா.
ஏமா நைட்டு தான் சூப்பரா இருக்கும்னு அவ சொல்லுதாமா. நைட்டு தான் அவ சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் சாப்பிடுவாங்களாமா. அப்பதான் சூப்பரா இருக்குங்க. நான் அப்ப ஒரு நாள் இருந்துட்டு வரேனே.
யாரு எங்க இருந்துட்டு வரப்போறா?
ஏலா நான் உன்கிட்ட ஒண்ணும் பேசல, நீ இது உள்ள தலையிடாத.
ஏட்டி முதல்ல உங்க அப்பா ஒத்துக்கிடுமா, உங்க ஆச்சிக்கறி ஒத்துக்கிடுவாளா போய் அடுத்த வீட்டுல தங்கணும்னா? என் வீட்டுல கூட ரெண்டு நாள் இருந்தாலே உங்க அப்பாவும் உங்க ஆச்சிக்காரியும் கொத்து கொத்துன்னு வருவாவோ. இப்படி அடுத்த வீட்டுல போய் ஒரு நாள் இருக்க போறேன்னா அவ சரிம்பாவளா?
நீ எனக்குமா அவட்ட கேக்க? நீ முதல்ல அவட்ட கேட்காத. நான் உன்கிட்ட தானே கேக்க, நீ மட்டும் சொல்லு. அது மட்டும் இல்லாம அவ அவ அம்மா விட்டு உன்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்கா தெரியுமா?
பெரிய ஆளு கேட்டுச்சுன்னா போன் போட்டு பாப்போம். ஆனா என்னால உறுதியாலாம் சொல்ல முடியாது, பாத்துக்கோ.
ஆமாமா அவ அம்மா விட்டு உன்கிட்ட பேசுறேன்னு இருக்கா, கண்டிப்பா பேசுவா. அவ கூப்பிடுவாவோ, அவ கூப்பிட்டாவோட நீ என்னை கண்டிப்பா விட தான் செய்யணும்.
ஆ ரொம்ப சௌரியம். ஏமா இவ என்ன அடுத்த வீட்டுல போய் தங்க போறேங்காலம்மா, நீயும் அதுக்கு சேரின்னுட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவாமா இருக்கு? இப்படி வயசுக்கு வந்த பிள்ளைய அடுத்த வீட்டுல தங்க விடலாமா? நீலாம் ஒரு தாயா?
இளைஞரே வந்தேன்னா விளக்கு மாதிரி பிஞ்சிரும். நான் உன் வம்புக்கே வரல, நீ என் வம்புக்கு வராத. நான் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் கேட்டியா? நீ உன் வேலை சோழியை பார்த்துட்டு போ. எந்த காலத்துல இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நம்ம இப்ப அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போக போறோம் கேட்டியா? இன்னும் நீ என்ன அந்த காலத்துல உள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருக்க பாருமா இவன்.
ஏல நீ சும்மா இரு, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும்னு. ஆ நான் எதுக்கு வேண்டாங்கேன்னா பயம் தான், நைட்டு போல போகணும் வரணும். சரி பெரிய ஆளு சொன்னாவோனா சரி பாப்போம்.
அம்மா இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, பாத்துக்கோ.
சும்மா கடலை நீ போ. இப்பதான் வந்தியாக்கும், நாலு தெரு சுத்திட்டேன்னா அவ சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா வீட்டுக்கு வரணும்னு அப்பளே வந்திருக்கலாம். இம்புட்டு நேரம் ஆகுது நீ வீட்டுக்கு வர. போங்க ரெண்டு பேரும் போய் கை காலை கழுவிட்டு வாங்க, காப்பியை போட்டேக்க. அந்த சின்ன பையன் வேற எந்திரிச்சிருவான்.
ஆ சரிம்மா.
ஏல உங்க ஆத்தாக்காரி எங்கல? வீட்டுல இருக்க சோழியே இல்ல அவளுக்கு. அப்படி எங்கதான் போறாளோ?
ஆமா கிழவி, எங்க அப்படிதான் ஊரை சுத்திட்டு தான் வருவா. இப்ப அதுக்கு என்ன, உனக்கு எதுவும் வேணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அவளுக்கு ரெண்டு பிள்ளைகளை பெத்து வச்சுட்டு பார்க்கணும்னு அக்கறை இருக்கான்னு பாரு. இப்படிதான் போட்டுட்டு போவாளோ?
எங்களுக்கு அதெல்லாம் பழகிட்டு கிழவி. நாங்க தான் உன்னைய பார்த்து கேட்கணும். நீ என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க? நீ வளர்த்த லட்சணத்துக்கு தான் எங்க அம்மா இப்படி அலையுதா எல்லா பக்கமும்.
என்ன இந்த பையன் நம்மளே கேட்டுட்டான், எப்படி சமாளிக்க? ஆ, அப்பெல்லாம் அவ ஒழுங்காதாமல இருந்தா. எல்லாம் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ண போய் தான் இப்படி ஆயிட்டா. நான் அழகா வளர்த்து வச்சிருந்தேன் அவளை, தெரியுமா? வீட்டை விட்டு வெளியில இறங்க மாட்டா.
கிழவி, பொய் சொல்லாத. எங்க அம்மா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கா. அவ வீட்ல இருந்தாலும் நீ தான் துரத்தி துரத்தி விடுவியாமே. வீட்ல இருந்தா ரொம்ப சேட்டை பண்ணுதா, போ வெளியில போய் விளையாடு, வெளியில போ, வெளியில போன்னு நீ துரத்தி துரத்தி விட்டுருவியா. அதனாலதான் அவளால வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. இப்போது வெளியில வெளியில போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவா என்கிட்ட.
அந்த கிறுக்கி எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கா பாரு பிள்ளைகள்ட்ட.
கிழவி, நீ எதுக்கு இவ்வளவு வருஷம் வந்து எங்களை பார்க்கவே இல்ல, திடீர்னு வந்திருக்க?
நான் வர மாட்டேன்னு தான் இருந்தேன். உங்க அம்மா என் பேச்ச கேட்காம உங்க ஐயாவை கெட்டுனதுனால. ஆனா அவதான் என் பிள்ளைலாம் ஒன்ன தேடுதுன்னு சொன்னா, அதனாலதான் நான் வந்தேன்.
கிழவி, நாங்கெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் சொல்லலையே. எனக்கு நீ யாருன்னே தெரியாது. ஆமா கிழவி, நாங்கெல்லாம் ஒண்ணும் உன்னை அப்படி தேடலையே.
இந்த கிறுக்கி அப்ப நம்மகிட்ட பொய் தான் சொல்லியிருக்கா. சரி, என்ன செய்ய, வந்தாச்சு இருக்கதான் செய்யணும்.
மொத்தமா கேட்கலன்னு சொல்லிட முடியாது கிழவி. ஆனா நாங்க எப்பமாவது கேட்டிருக்கோம். நம்மளுக்கு மட்டும் எதுக்கு ஆச்சி தாத்தா இல்ல, எல்லாருக்கும் இருக்காங்கன்னு எப்பமோ கேட்டிருப்போம். அதை சொல்லியிருப்பாளா இருக்கும் எங்க அம்மா. நான் கேட்கலையே.
ஏல, அதான் அந்த பிள்ளை கேட்டுச்சின்னு சொல்லிச்சதுனால நீ ஒருத்தன் கேட்கல கேட்கலன்னு என்னை இப்பமே அனுப்பி விட்டுருவிய போலைய.
இல்ல கிழவி, இல்ல, நீ எங்க கூட இரு. இப்படி எங்க அம்மா இல்லைன்னா நாங்க ஒத்தையில தான் இருப்போம். நீ இருந்தேன்னா எங்களுக்கும் நல்லா இருக்கும்ல, இங்கே இரு. ஆமா, எங்க கூட இருங்க.
சரி சரி, நீ ஏம்ல வந்ததுல இருந்து போன தூக்கிட்டே உட்கார்ந்து கிடக்க. அந்த கழுதையை தூக்கி தூர போட்டுட்டு என்னத்தை எடுத்து தின்னு மூஞ்சி கை கால் கழுவு. ஆ, வந்ததுல இருந்து போனை எடுத்துட்டு தான் உட்கார்ந்துருக்காம்மா. இப்போ உள்ள பிள்ளைலாம் ஏன்டா இப்படி இருக்கும்?
அது அப்படிதான் கிழவி. நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தேன்னா நானே உன்னை பேக் பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவேன், பாத்துக்கோ.
இவன் செஞ்சாலும் செய்வான்.